திடீரென்று எதற்கு கத்துவது என்று தெரியாமல் கத்துகிறார். ஆனாலும் தொடர்ந்து பேசுகிற பேச்சு ஆற்றல் இருக்கிறது. பதவி ஆசையும் பண ஆசையும், பதவி ஆசை என்றால் தன்னல வெறி என்றால் இனி ஒருவன் பிறந்துதான் வர வேண்டும். அவ்வளவு பெரிய தன்னல வெறி. நான் உண்மையாய் சொல்லுகிறேன், போர் நடந்து கொண்டிருந்த காலத்தில் கூட நீங்கள் பிரபாகரனை காட்டி கொடுத்தால் உங்களுக்கு பதவியும் பணமும் கிடைக்கும் என்றால் காட்டி கொடுக்க தயங்காத ஒரு மனிதன் சீமான். நான் இது எல்லாவற்றையும் மேடைக்காக பேசவே இல்லை. எனவே இதனுடைய எதிர் விளைவுகளை பற்றிய செய்திகள் அவர் எதற்காக செய்கிறார் என்றால் இரண்டே காரணங்கள் தான். ஒன்று, அவருக்குள்ளே ஒரு பெரிய பலவீனமும் ஒரு கையாலாகாத தன்மையும் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக விஜய் என்கிற நடிகர், நாம் விஜயை ஆதரிக்கவில்லை, யாரையும் ஆதரிக்கவில்லை. விஜய் என்கிற நடிகர் வந்த பிறகு தன்னிடம் இருக்கிற வாக்குகளின் அளவு குறைகிறது என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்லாமல் உளவுத்துறையினுடைய அறிக்கை நம் அரசுக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் போகும், அவருக்கும் தெரியும். 8% என்பதை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருப்பதற்கு காரணம் அது இப்போதே 5% கீழே வந்துவிட்டது என்பது உளவுத்துறையின் அறிக்கை. 2026 வருகிற போது 1% கூட அவருக்கு வராது. எனவே தன்னை பற்றி எல்லோரும் பேச வேண்டும், மலினமான விளம்பரத்தால் மறுபடியும் தான் புகழ் பெற வேண்டும் என்று கருதுவது அதனுடைய நோக்கம். நானும் தோழர் ராஜேந்திரனும் பேசிக் கொண்டிருந்தோம். தெளிவாக ஒன்றை சொல்லுகிறேன் நண்பர் சீமான் அவர்களே, நீங்கள் இனி எப்பாடுபட்டாலும் ஒரு நாளும் 1% வாக்கையும் பெற முடியாது. உங்கள் வரலாறு முடிந்து போயிற்று. ஏறத்தாழ கலகலத்து போன கட்டத்திலேதான் இன்றைக்கு அவர் அப்படி தன்னை வளர்த்துக் கொள்வதற்காக பேசுகிறார்.
அவன் சாத்திரத்தை நாங்கள் மூத்திரத்தை பெஞ்சு தூர போட்டு போயிட்டே இருந்துட்டான். கடந்து உன்னையே சூத்திரன் உன்னை தேவடியாமேன்ட்டான் தேவடியாமேன்ட்டான், உன்னை அதுன்ட்டான், உன்னை விட்டு போறேன் விட்டு போறேன்னு ஒரு தடவை என்னை ஒருத்தன் போடான்ட்டான். என்னென்ன உங்களை போடான்னு சொல்லிட்டான், என்னென்ன உங்களை போடான்னு சொல்லிட்டான், என்னென்ன உங்களை செந்தில் என்னன்னு சொல்லுவாரு, அவனை பாரு போடா வாடான்னு கூப்பிடுறேன். Happy birthday day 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 day, happy birthday day day, அந்த மாதிரி டே போட்டவரு. தம்பி நீ வந்து எனக்கு புதுசா சொல்லாத, அங்கிருந்தா வந்திருக்கேன், புரியுதா? அதனால பெரியார் ஆதரிச்சு பேசுற பெருமக்கள் யாராவது ஒருவர் பொது தேர்தல்ல பெரியாரை பற்றி பேசி, பெரியாருடைய சித்தாந்தங்கள் தத்துவங்களை பற்றி பேசி வாக்கு சேகரிக்க ஒருத்தர் தயாரா இருக்கலா? ஒருத்தர். நீ தடை செய்யப்பட்ட இயக்கம், டெரரிஸ்ட், தீவிரவாதி, பயங்கரவாதின்னு பழி சுமத்திய என் தலைவனை பற்றி பேசி நான் வாக்கு சேகரிக்க தயாரா இருக்கேன். சரி.
அப்படி சேகரிச்சுதான் 36 லட்சம் வாக்கை வாங்கி நான் வந்து அங்கீகாரம் பெற்றிருக்கேன். இங்க இருந்து இந்த திராவிட கூட்டம் எத்தனை கடிதத்தை தேர்தல் ஆணையத்துக்கு எழுதிருக்குன்னு எடுத்துக்கட்டுமா? அங்க இருக்கிற அதிகாரி சொல்றாங்க, தினம் கடிதம் வருது, பிரபாகரனை போடுறாரு, பிரபாகரனை காட்டுறாரு, அதை தடை பண்ணுங்க, பிரபாகரனை காட்டுறாரு. ஏண்டா ஒரு படத்தை பார்த்தே இந்த பயருக்குன்னா அப்ப எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
இந்த கூட்டத்தில் வெளிப்படையாக கேட்கிறேன், அந்த 23 ஆண்டுகளில் சீமானவர்களே, ஈழத்துக்காக நீங்கள் செய்த செயல் என்ன என்பதை சொல்லுங்கள். நாங்கள் கூட்டத்தை கலைத்து விடுகிறோம். எதுவும் செய்யாத நீங்கள் பிரபாகரனின் பிள்ளை என்று கூச்சமில்லாமல் சொல்லிக் கொள்ளுகிறீர்களே. பிரபாகரனை பற்றி பேசுகிற போதெல்லாம் என்றைக்காவது போர் பற்றி பேசியதுண்டா? ஈழ மக்களின் துயரம் பற்றி பேசியதுண்டா? அங்க போன ஆமக்கறி சாப்பிட்ட பிரபாகரன் வேற எதுவுமே உங்களுக்கு கேட்க தோன்றவில்லையா? சமையல்காரரை தவிர. சமையல்காரர் கேட்டேன்னு சொன்ன. எத்தனை வளமான வாழ்க்கை இன்றைக்கு. பிச்சை எடுத்து வாழ்கிறேன் என்று ஒருவர் சொல்லுவது அநாகரிகம் இல்லையா? பிச்சை எடுத்து வாழ்கிறவர்களுக்கு என்ன பெயர்? பிச்சை எடுத்து வாழ்கிற நீங்கள் எவ்வளவு பெரிய மாளிகையில் இருக்கிறீர்கள். இந்த பேட்டியை கொடுக்கிற போதே அந்த காட்சியை நீங்கள் கவனிக்க வேண்டும். நான் பிச்சை எடுத்து தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு சொல்றது ஒரு மாளிகையில் உட்கார்ந்துட்டு, அது வாடகைக்கு தான். வாடகை எவ்வளவு? நம்முடைய அதர்மம் மனோஜை கேட்டால் எல்லாம் சொல்வார். இங்க இருக்கிற 10 நிமிடம் தான் மொத்தமாய் பார்த்தது. ராஜகிரனால சிரிப்பு அடக்க முடியல பாருங்க. என்னடா அதுக்கு இவ்வளவு உலக அரசியெல்லாம் பேசின மாதிரி. இன்னொரு வீடியோ இருக்கு, நானும் பிரவீனும் உட்கார்ந்து உட்கார்ந்து இவ்வளவையும் தொகுத்தோம், எடிட் பண்ணோம். அவர் சொல்றாருங்க, அதாவது ஒரு மனிதனுக்கு கொஞ்சமாவது கூச்சம் இருக்க வேண்டாமா? நானும் அண்ணனும் துப்பாக்கி சுட்டு பழங்க போது இதை விட நீ அவரை இழிவுபடுத்த முடியுமான்னு கேட்கிறான். அவருடைய போர் வீரம் என்ன, போர் திறன் என்ன? அவரும் இவரும் ஒன்னா கோலி குண்டு விளையாடுற மாதிரி இந்த ஆள் பேசுறாங்க. நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா துப்பாக்கி சுட்டு பழகின போது சகாயம் வந்து என்னை தலைவரேன்னு தான் கூப்பிடுவார். அவர் பார்க்கவே இல்லைங்க. இத்தனையும் உங்கள் காலத்தில் உங்கள் முகத்தை உரிக்கிற, உங்கள் சாயத்தை வெளுக்கிற உங்கள் குரல். நாங்க சொல்லல, எல்லாமே நீ தான் பேசுற. நீங்கள் ரஜினிகாந்தை விமர்சனம் செய்யுங்கள். எப்படி விமர்சனம் செய்வது? வெற்றிடம் சுடுகாட்டில் இருக்கு, போய் படுத்துக்கன்னா ஒருத்தரை பார்த்து சொல்றது. எவ்வளவு வன்மம், எவ்வளவு வெறுப்பு இருந்தால் அப்படி பேச முடியும். எந்த எதிரியையும் நாங்கள் சீமானை கூட அப்படி பேச மாட்டோம். சீமானையே பேச மாட்டோம்னா உலகத்துல நான் யாரையும் பேச மாட்டேன்.
எனக்கு வாழ்நாளில் என் அரசியல் அனுபவத்தில் நான் சீமான் மீது தான் இவ்வளவு கோபம் கொண்டேன். அதற்கு காரணம், ஓர் அழிவு சக்தியாக, விஷ செடியாக எங்கள் இளைஞர்கள், எங்கள் பிள்ளைகளின் மூளையை அரித்துக் கொண்டிருக்கிற சீமான் திருந்த வேண்டும் அல்லது திருத்துவோம். அவ்வளவுதான் இந்த கூட்டம். நீங்களாக திருந்த வேண்டும், விமர்சனம் செய்யுங்கள். நான் மறுபடியும் கேட்கிற கேள்வி இதுதான். 26 ஆண்டுகளில் என்ன செய்தீர்கள்? ஏன்னா அப்பெல்லாம் சின்ன பையன், நீ தான் சொல்றீங்களே, அஞ்சாப்பு படிக்கும்போது கொடி, ஐயோ சகிக்க முடியல அந்த கதையெல்லாம். அந்த கதையை எல்லாரும் விவரிச்சாச்சு. அஞ்சாப்பு படிக்கும்போது கொடி எடுத்துக்கிட்டு கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் அப்படி போராட்டமே நடத்தலைங்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கொடி எடுத்துக்கிட்டு அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வேற ஒரு அவமானம் பாருங்க. எடுத்துக்கிட்டு சிவகங்கையில இருக்கிற ஆட்சியர் கட்டிடத்துக்கு, அலுவலக கட்டிடத்துக்கு முன்னால ஆர்ப்பாட்டம் செஞ்சோங்கிறார். எப்போ? அஞ்சாப்பு படிக்கிற போது. அது புரூட்டஸ் தான். 5 வயசுல அஞ்சாப்பு படிக்கும் போது அண்ணன் எப்படிடா 5 வயசுல அஞ்சாப்பு படிப்பாரு? அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசுவாங்க. ஓ, அண்ணன் பெரிய அறிவாளி இல்ல, 5 வயசுலயே அஞ்சாப்பு போயிட்டாரு, போய் தொலையட்டும். 5வது வகுப்பு படிப்பதென்றால் 10 வயது. அவர் பிறந்தது 66. 10 வயது என்றால் 76. சிவகங்கை ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னால் ஆர்ப்பாட்டம். ஆனால் அந்த அலுவலகம் 83ல தான் வருது. நான் சிவகங்கை மாவட்டத்துக்காரன் தான். சிவகங்கை மாவட்டம் 83இல் பிரிக்கப்படுகிறது ராமநாதபுரத்திலிருந்து. 84இல் தான் கட்டிடம் வருகிறது. 84ல வரப்போகிற கட்டிடத்துக்கு 76லயே கொடி பிடிச்சது நம்ம அண்ணன் தான். எவ்வளவு கொடுமை, எவ்வளவு பொய்கள், எவ்வளவு கூச்சமற்ற தன்மை நீங்க எண்ணி பாருங்க. இதே எம்ஜிஆர் மார்க்கெட்ல, கே நகர்ல எம்ஜிஆரினுடைய நூற்றாண்டு விழா, சண்முகநாதன் சரியா சொல்றாரு, நூற்றாண்டு விழா நடந்தது. அதில் இந்த சீமான் பேசினாருங்க. எம்ஜிஆரை பாராட்டி பேசுறாராம். எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த உடனே செய்த முதல் காரியம் என்ன தெரியுமா? ஐயா பெரியாரை சக்கர நாற்காலியில் வைத்து அழைத்து கொண்டு வந்தார். எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தது 77, பெரியார் இறந்தது 73. 73ல இறந்தவரை 77ல எப்படி நீ வண்டி வச்சு கொண்டு வந்திருப்ப? மறுபடியும் சொல்லுகிறேன், சீமான் இப்படி கேலி பொருள் ஆகிவிட்டீர்களே என்கிற வருத்தம் எனக்கு இருக்கிறது. நியாயமாய் பேச. முறுக்குல இருந்து முருகு வராது. முறுக்கோட அது வல்லினம், இது இடையினம். என்ன இளவு பண்ணி சொல்றதுன்னு தெரியல எனக்கு. தமிழ் வேற படிச்சுட்டேன். இடையினம் வல்லினம் தெரியாத ஒரு ஆள் ஒரு பெரிய முதலமைச்சரா வரணும்னு வேற. நண்பர்களே, அவர் படிக்கவே இல்லையாலாம் எனக்கு தெரியாது. அவர் சொல்றார், நான் படிக்கிறேன், 2 மணிக்கு எழுந்து 4 மணி வரைக்கும் படிப்பேங்கிறார். ஒரு நாள் ஒருவேளை அதனால்தான் புத்தி பேதலிச்சிருச்சா என்னன்னு தெரியல.
தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்குங்கள், படிக்க வேண்டிய நேரத்தில் படிங்க. 2 மணிக்கு எழுந்து படிச்சா இப்படிதான் போய் சேரும். 2 மணில இருந்து 4 மணி படிக்கிற நேரமாச்சு. எப்பாவது படிச்சுட்டு போறாரு. ஆனா வல்லினம் மெல்லினமாவது படிக்கணும். முறுக்குல இருந்தெல்லாம் முருகு வராது. அந்த முருகனுக்கு தைப்பூசத்துக்கு விடுமுறை விடுவதாக சொன்னதால் பெருந்தமிழர் இபிஎஸ், பெருந்தலைவர் இபிஎஸ், விஜய் தம்பி, திருமாவளவன் அண்ணன். எல்லோருக்கும் ஒரு அவமானம் வருது பாருங்க. திருமாவளவன் அண்ணன், என் ரத்தம் யாரு? நம்ம வேல்முருகன். ஏன் நம்ம வேல்முருகன் ரத்தமாகறாருன்னா, அவர் ஒரு 10 நாளா திமுக திட்டிட்டு இருக்காரு. உடனே இவருக்கு ரத்தம் ஆயிடுவாரு. இன்னும் 2 பேர் இருக்காங்க, பேரே சொல்ல மாட்டாரு, ஐயா தான். ஐயா ஐயா ஐயான்னா யாருன்னு என் மனைவி என்ன ஐயா ஐயா ஐயான்னா அது தைலாபுரத்துல இருக்காரு. அவரை பத்தி அதிகம் பேசினா அடிச்சு போட்டுருவாங்கன்னு தெரியும். எனவே அவர் ஐயா. அதாவது செந்தில் பாலாஜி தியாகி என்றால் வஉசி யாருன்னு கேட்கிறாரு. நல்லது, நீங்க சின்னம்மாவை போய் பாத்தீங்களே, அப்ப வஉசி ஞாபகம் உங்களுக்கு வரவே இல்லையா? சின்னம்மா எங்க இருந்து வந்தாங்க? வெளிநாடு போயிட்டா வந்தாங்க. சின்னம்மா பக்கத்துல பார்க்கிற போது உங்களுக்கு வஉசி நினைவு வரவே இல்லையே தம்பி. எனவே நின்ற மாவீரனை நாங்கள் சொல்லுகிறோம், இனி சொல்லுவோம். மணியரசன் வெறும் மணியரசன் இல்லை, சாவர்கர் மணியரசன் என்றால் இவர் செந்தமிழன் சீமான் இல்லை, ஈழ மக்களை காட்டிக் கொடுத்த சிங்களவன் சீமான் என்று எழுதுங்கள். இனி அப்படியே எழுது.
எப்படி உங்களுக்கு எங்க ஐயா பெரியாருக்கு, உங்க ஐயா பெரியாருக்கு, நம்ம ஐயா பெரியாருக்கு மொழி அபிமானம் கிடையாது, தேசாபிமானம் கிடையாது, விளங்குதா? நாட்டபிமானம் கிடையாது, இனாபிமானம் கிடையாது. அதனால எங்களுக்கு அவர் மேல எந்த அபிமானமும் கிடையாது. மொழி தேசம் அதெல்லாம் இல்லைன்னா யாருக்காக போராடினீங்க? யாருக்கு போராடி பெற்று கொடுத்தீங்க? என்ன உங்க சமூக சீர்திருத்தம்? இன்னும் இங்க ஒரு அண்ணல் அம்பேத்கரும் பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் சிலைய ஒன்னா வைப்ப, சிந்தனை ஒன்னா வைக்க முடியுமா? ஒன்னா இங்க பாருங்க, முதல்ல அதிகாரம் மிக வலிமையானது. யாருது? யாரு? அம்பேத்கர். அனைத்து துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே. இது யாரு? அம்பேத்கர். இவர் என்ன சொல்றாரு? கற்பி புரட்சி செய், ஒன்று சேரடா, எல்லாம் அரசியல் வலிமை, அரசியல் அதிகாரத்தை நோக்கி போடா. இவர் தேர்தல் பாதை, திருடர் பாதை போகாத, ஓட்டு பொறுக்கிகள் அவன்கிட்ட போகாத. அடிப்படையே ரெண்டு பேரும் 5000 கிலோமீட்டர்ல இருக்கிறீங்க. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க தம்பி, ஏதாவது இதுல இருக்குதா? வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள். இது அண்ணல் அம்பேத்கர். இனத்தின் மக்கள், அவர் என்ன சொல்றாரு? ஒடுக்கப்பட்டு வீழ்த்தப்பட்ட இனத்தின் மக்கள் கிளர்ந்து எழுவார்கள், ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள். பெரியாருக்கு இனமே கிடையாது.
புரியுதுன்னு நினைக்கிறேன். ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்தி விடு, பிறகு அவனே கிளர்ச்சி செய்வான்ங்கிறார். கிளர்ச்சி செய்து போராடுவாங்க. அப்படி ஏதாவது உணர்த்தினீங்களா? அவன் சாஸ்திரத்துல ஒரு தடவை இப்போ புராணத்துல எழுதிட்டாங்களே.